minnesota tamilsangam சார்பாக நமது சிறப்பு விருந்தினருக்கு ஒரு சிறிய மொமெண்டோ கொடுப்போம். உங்கள் வருகைக்கு மிக்க நன்றி.
Thank you so much, ma'am. That was a very inspiring speech. அடுத்ததா என்ன ப்ரோக்ராம் உமா?
அடுத்ததாக ஒயிலாட்டங்க. ஒயிலாட்டம்னா எல்லாருக்கும் தெரியுமா? ஒயிலாட்டம்னா ஒரே நிற துணியில் கட்டிட்டு ஒரே நிற துணியை கையில் வச்சுக்கிட்டு இசைக்கேற்ப வீசி வீசி விளையாட விளையாட்டம் தாங்க அது. ஒயில் என்றால் ஒய்யாரம்னு சொல்லுவாங்க, அழகுன்னு சொல்லுவாங்க, பல பருக்கள் சொல்லுவாங்க. ஒயிலாட்டத்தில் வந்து 10 பேர் முதல் 12 பேர் வரை குழு வந்து ஒரே நேர் திசையாவோ இல்லை எதிர்சையாவோ நின்று ஆடுவாங்க. மயிலாட்டம், சிறகை விரித்தால் மயிலாட்டம், சேர்ந்து குதித்தால் ஒயிலாட்டம்னு இக்கலையின் தன்மையை கூறுவாங்க. இது இந்த அற்புதமான கலை வந்து இப்போ நாளடைவில் அழிஞ்சிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதே அந்த அழியா
அந்த ஒயிலாட்டத்தை ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்கு கொஞ்சம் டங்க் ரோல் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை, தப்பா எடுத்துக்க வேணாம். அந்த ஒயிலாட்டத்தை இப்போ பார்த்து ரசிக்கலாம்.